பாராக்களுக்கான 1700 1500 போட்டு கொடுக்குறதா?
ரச்சி வாங்க மாட்டோம், சிக்கன் வாங்க போறாங்கம்மா.
உடுப்போல் 950 850 750. அம்மா வந்துட்டு எனக்காக செஞ்ச சாப்பாடு. அண்ணா தைக்கிறாரு. என்ன சேனல் வச்சுக்க? வணக்கம் வணக்கம்.
எனக்கு ஒன்றும் வாங்கி தர வேண்டாம்.
அம்மா இதை போட்டுன்னு போனாலே போற வார பிள்ளைங்க எல்லாம் உங்களை தான் பார்ப்பீங்க. 2000 இது எல்லாமே 2200 தானோ? வெறும் வந்துட்டு 1100 நல்ல ஒரு விலை. கால் கிடக்கு. இந்த நாள் 350, அந்த நாள் 450. ஏன்னா எப்படி மாதிரி வாங்க கிடக்கு எல்லாம் இல்லை. சந்தை என்று சொன்னாலே இதான் இங்கே இருக்கணும். அகத்தி இது ஃபேன்ஸக்காரனுக்கெல்லாம் நல்லா இந்த மழை கூட நல்லா மெலிஞ்சு போச்சு எல்லாம். அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நான் விதுஷன்.
நான் வினோஷ்.
நான் விஷயா
நான் வினு.
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து வளமை போல வந்துட்டு எங்களுடைய வீட்டுக்கு முத்தத்தில் அம்மா வந்து நிற்கிறோம். வேணுமா மஞ்சள் வந்து இதை எடுத்து நம்ம தலையில சரி விட்டாமேம்மா.
எங்களுக்கு தானே நிற்கிறோம், தெரியுமில்ல.
வடி
ஓகே, அப்போ ஏன் நாங்கள் நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ வந்து நேரம் சரியாக வந்துட்டு இப்போ காலமே ஒரு 10:30 11 மணி ஆகுது. அப்போ ஏன் இல்லை காய்ச்சி கொண்டு நிற்கிறோம்னா, இப்போ தான் வந்து நான் நித்ரா எழும்பினா, அப்போ நித்ரா எழும்பி இப்போ எழும்ப அம்மா சொன்னேன் என்னடா வீட்டு சாமான்கள் எல்லாம் வந்து முடிஞ்சுது, வீட்டுக்கு வந்து சாமான் வாங்கணும்னு சொல்லி அம்மா சொன்னவா. இப்போ நான் சரி என்று போட்டு இதில் வந்து விளக்கிட்டு நிற்கிறேன். என்ன விளக்கு நிற்கிறோம், அதாவது டவுனுக்கு போகணும்.
ம் யார் தந்த காசு?
அதாவது டவுனுக்கு இல்லை சொல்லுங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு இல்லை டவுனுக்கு வந்து போகிறோம்.
பெரிய விலாசமா சொல்ற.
அதாவது சாமான் பண்ணிக்கொண்டு இப்போ கறியுமே வந்து வேணும். சனிக்கிழமை தானே. இப்போ அம்மா அப்படி வந்துட்டு ரஜ்ஜி அப்படி இல்லாட்டி இறால் இல்லாட்டி கனவை அப்படிதான் வந்து வாங்குவா.
அது போய் அது போய்
வெண்டைக்கு நாங்கள் வடிவா எல்லாம் சமைச்சு சாப்பிடுவோம்.
ரச்சி ரச்சி வாங்க மாட்டோம், சிக்கன் வாங்க போறாங்கம்மா.
அப்படி சிக்கன் என்ன பண்ண போறீங்க?
சி கருவாடு, ஆள் கருவாடு
ஏன்
அச்சோ, நான் போக
இல்லாட்டா
இறால் கருவாடோ?
போறேன் வீடியோ.
மங்கு கருவாடு
சரி ஓகே, தொடர்ச்சி அந்த வீடியோ பாங்க. இப்போ நாங்கள் டவுனுக்கு போப்போம். டவுனுக்கு போய் வந்து சாமான்கள் கொஞ்சம் பண்ணுறோம். அதே மாதிரி வாங்கி கொண்டு தெரியாது இப்போ வர காலங்களில் வந்துட்டு தைப்பொங்கல் வருதுன்றாங்க, பட்டக்காலம் வருதுன்றாங்க, அப்புறம் அப்பா அந்த தோசம் வருதுன்றாங்க, அப்படி நிறைய நிறைய வருது எங்களை வீட்டு
எல்லாம் வருதுன்றாங்க, எல்லாம் வருது.
எல்லாம் வருது. ஆனால் காசு தான் வருது இல்லை வீட்டை.
ம்
என்ன காசு எங்கள் கண்ணு ஒழிக்குது, அதை ஒழிக்கிற முதல்ல வச்சாலும் ஒரு பக்கத்தால தேடி பிடிச்சி எடுக்க வேண்டியதான். அப்படி இல்லாமல் இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம், டவுனுக்கு போகிறது தான் ஒரு காணொலியை வந்து பதிவு செய்ய போகிறோம். அதாவது வந்து அம்மாவுக்கு டவுனுக்கு போகிறோம்னா பிடிக்காது வீடியோ எடுக்கிறேன்டா.
ம்
இப்போ நான் தான் வந்து அம்மா எடுக்க போகிறோம், அம்மா எடுக்கல. இப்போ அம்மா நாங்கள் எடுக்கலாம், அம்மா தான் வந்து எங்களை எடுக்கக்கூடாது, அதான் அம்மாவுக்கு பிடிக்காது. அப்படிதான்.
என்ன இருக்க வேண்டாம்.
சரி, தொடர்ச்சி அந்த வீடியோ பார்த்துருங்க. இப்போ நாங்கள் வந்து காலமாக சாப்பாடு சாப்பிட்டு டவுனுக்கு போகிறத நாங்கள் வந்து கண்டினியூவாக வீடியோ பார்க்கலாம். தொடர்ச்சியாக அந்த வீடியோ பார்க்க. வீடியோ போகிறாங்க சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் வெல் பண்ணி சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ நாங்கள் உள்ளே போய் அம்மா அதை சாப்பாடு செஞ்சோம், அதையும் காட்டிட்டு அப்படி நாங்கள் டவுன் அதையும் சொன்னால் இப்போ வந்துட்டு அம்மா டீ வைக்க போகிறான்னு எனக்கா வந்து அம்மா இப்போ டீ ஆற்ற போகிறா.
ம்
என்ன சாப்பாடம்மா? ஆ அம்மா என்ன சாப்பாடு?
இப்ப தண்டை எடுத்து கொண்டு வந்தேன் நான்.
அங்கே அம்மா
உங்களுக்கு எடுத்துதா எடுத்துதா
இங்கே பாருங்க, அம்மா வந்துட்டு எனக்காக செஞ்ச சாப்பாடு காலம் நம்ம.
காலமை இப்போ மடிச்ச ரொட்டி கறி வச்சு சுட்டுனேன்.
ஓகே, இங்கே பாருங்க, ரோல் தான் வந்து அம்மா சுட்டுருக்கா.
ரோல் இருந்து இல்லை, சும்மா மடிச்சு போட்டு எந்த விதத்தில் வருதோ அதை மாதிரி செய்தது.
இப்போ பட்டிசன்னு சொல்லலாம், ரோல்னு சொல்லலாம். என்ன இங்கே பாருங்க, எத்தனை கிடக்குண்டு?
எல்லாம் திரட்ட
4 கிடக்கு, 5.
ஆ டீயாத்துங்கோ.
சரி, யாத்துவம் கொதிக்கட்டுக்கும்.
ஏன் சுடு தண்ணி வந்து வச்சாச்சு. இப்போ அம்மா என்னண்டா இப்போ கொஞ்சம் படியன் கடையிலுக்கு கூட்டின்னு போகிறான்னு இப்போ நல்லபடியாக சாப்பிட்டு வந்தால் அங்கே கேட்க மாட்டாங்க கடையில். என்ன நம்ம
பின்ன இப்படி என்ன இதைத்தான் அங்கே எங்க பியல்
அதுதான் அதுக்காண்டி அம்மா வந்து இப்போ மலம் மலண்டு சேர்த்து தாரா.
இங்க உண்மையா பாருங்க, 1/4 கிலோ ரெண்டே தான் 1/4 கிலோ பண்ணி கிடக்கு.
வளமே நாங்கள் வேண்டி தான் வைக்கிறோம் நாங்கள்.
அதாலதான் நான் இன்றைக்கு டவுனுக்கு போய்கிட்டேன். சமைக்காட்டாலும் பரவாயில்லை, போவோம்.
ம் அம்மா கொஞ்சம் கண்காணிப்பாதான் இன்றைக்கு நாங்கள் போனோம் சமையல்.
என்னது சீ அம்மா இப்போ அக்கா தான் அரிசி போட போகிறோம்.
ஆ அப்புறம் எங்களுக்கு வந்த சமையல் கட்டக்குள்ளே
கரண்டியை கூட விழுந்து எடுத்துருக்கோம்.
மாத்தே தாவோ நெக்ஸ்ட் டைம் இது அன்றைக்கு பெரிய மேனுக்கு தந்த ஒரு மாப்போ நெஞ்சு நாங்கள் கொடுக்க வேண்டிய நேரத்தில் அவங்களுக்கு தாரோம்.
அம்மா
யார் இருந்தாலும் சரிதான்.
இந்த தம்பி
அமுதம். இதுல இஞ்சி துளசி மசாலா உண்டாக்கண்டு அதிமதுரம் சட்டுக்கொண்டு.
அதி
இஞ்சி தனியாக தலைமை இப்படி தான் சாப்பிட்டு முடிப்பான் தெரியுமா?
ம்
தான் தான் தொலைச்சும் வைக்கிறது.
நான் எடுத்துடணும், நான் தான் எடுத்துணுமா?
ஆ
நான் எடுத்துட்டேன்னு ஒழிக்கிறது.
தான் தான் சாப்பிடுறது.
ம் அம்மா குளிக்கப்பட்டான்.
அம்மா
ஓகே, சுடு தண்ணி எப்படியோ கொதிக்க தேவையில்லை, கொஞ்சம் கொஞ்சம் சரி. என்ன இப்போ ஆத்துறதா தானே நாங்கள் கொதிக்குதா? ஓகே, இப்போ மாற்றி தண்ணி. சரி, டீ ஆத்திட்டு சாப்பிடக்க சொல்கிறோம் அப்படி டேஸ்ட் என்ன.
நெசுக்கா. ம்
டீயும் ரோலும் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் இப்போ சாப்பிடக்கல பார்ப்போமே.
ம் நல்லபடியாக அவனுக்குள்ள வச்சு டீயும் கேட்க தேவையில்லை, ரோலும் கேட்க தேவையில்லை.
ம் வண்டி தர மாட்டீங்களா கேட்டா?
இதுக்காண்டி உட்காந்துட்டு சாப்பாடு
இந்த மாறி பசிக்குதுன்னு சொன்னா சாமான தூக்கி வச்சு பசிக்குதுண்டா
இல்லை, நான் கொண்டு வரேன் சுத்தி
என்னது? ஆ பாருங்க அம்மா அந்த காய்.
உண்மையாக கொண்டு வரேன்.
ஓகே, நாங்கள் சாப்பிடுவோமே. நாங்கள் சாப்பிட போகிறோம். முன்னம் அந்த ரோல் இருக்காடு சாப்பிட்டு பார்ப்போம். நீங்கள் ரோல் ஆனால் கிடாக்கு தான் நான் ரோலுக்குள்ள கறியை தான் காணையில்.
ரெண்டு அஞ்சு.
இது பர்ச்சேஸ்.
ம் ஆளுக்கு சமைக்கணும்
ஆ இது பார்க்க பட்டீஸுக்கு நிறைய கறி இருக்கு.
எல்லாத்துக்கும் கேட்கலாம்.
ம்
ம்
என்ன பிடிச்ச சாப்பாடாக செஞ்சு வேணாம். ஆ
நான் போதும்.
ரொம்ப இருக்கு.
ம்
ஆ உண்மையா வேறு டேஸ்டாக இருக்குது. தரம் செஞ்சதுனால சுட வைக்க வேணாம் வந்து. இந்த ரோலையும் சாப்பிட்டு டீயையும் குடிக்க அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது. அது சுட சுட. வேறு டேஸ்ட்டாக. ஓகே, இப்போ நாங்கள் வந்து டவுனுக்கு போகிறாங்க. நேரம் வந்து என்ன பண்ணி 6 நேரம் தான் போகிறாங்க சாமான வண்டியில். அது ஓகே, தொடர்ச்சியாக அதை பார்த்தோன்னா நாங்கள் டவுனுக்கு போயிட்டு கண்டிப்பாக சொல்லி பார்ப்போமே.
12 மணி.
ஓகே, இப்போ வந்துட்டு அம்மா டவுனுக்கு போயிடா. அம்மா வாங்க போகிறா. தம்பிடே படிவா கிடக்குடா. அம்மா விருக்கு விருக்குன்னு போறா. நோய் நோய் நோய். அம்மா கதைக்க மாட்டா தெரியும். தம்பி ஜீன்ஸ் எடுத்து வச்ச நீயோ? ஆ, இங்கே எங்க அண்ணாக்கள், அங்கே அண்ணாக்களை கடையை பாரு பாருங்க. இங்கே அண்ணாக்களை பாருங்க. இங்கே அண்ணா தைக்கிறாரு. இங்கே அம்மா என்னம்மா பண்ண போறீங்க? ஆ
நான் வேண்டி தைக்கிறேன், நீ போட்டு விட்டுட்டேன்.
என்ன இங்கே இவரான் டியூட்டி பாரு, டியூட்டி பாரு இல்லைண்ணே. இங்கே வாடா, இங்கே வாடி. என்ன சேனல் வச்சுக்க பிள்ளைங்களே? என்ன என்ன செய்கிறேன்? இங்கே வா. ஏன் போற அப்புறம் பெரிய யூடியூப் வச்சுக்கான்னு ஓடுறான் போட்டுட்டு. இவங்க இங்கே வந்து இதான் வந்து அண்ணாக்கள் தைக்கிற கடை. இங்கே வாங்க, அண்ணா நிற்கிறான்ல, காட்டி தான் வந்து கத்துவான். அண்ணா காட்டையில் அது அம்மா வந்து பில்லெல்லாம் போட்டு எடுத்து வந்துருக்கு. அம்மா வளமையை வார கடைக்கே அப்படியே வந்துட்டாவ. அண்ணா வரட்டே அப்படியா கிடக்கு இங்கே அண்ணா, இங்கே அண்ணா,
நீ எத்தனை நான்
இங்கே வாங்க அண்ணா. அண்ணா தைக்கிறான். இங்கே வாங்க. என்ன என்ன பிள்ளைங்க
எனக்கு ஒன்றும் வாங்கி தர வேண்டாம்ன்றேன்.
உனக்கு கொண்டு வாங்கி தர வேண்டாம்.
அப்படி இல்லை, நாங்க பஸ்ல தூரதேசம் கொண்டு போய்
தம்பி என்ன சொல்றான்னா தன்னை கொண்டு வாங்கி தர வேண்டாமாம்.
என்ன ஒரு கை வைக்கிற.
இப்போ அம்மா பில்லை காட்டும், பில்லை காட்டும். எந்த ஐயா இங்க நில்டா நில்டடா நில்டடா, இங்க வாடா. என்ன என்ன சேனல் வச்சுக்கேன்னு சொல்லு, என்ன செய்யற நீ?
எல்லாம் செய்யும்.
என்ன எல்லாம்
யூடியூப்ல நடக்கிற விஷயத்தை போடுறது.
நடக்கிற விஷயம் எல்லாத்தையும் போடுவான் அவன். ஓகே அம்மா இப்போ பில் எழுதி வச்சுக்கா பாப்பா, என்னென்ன எழுதி வச்சுக்காண்ட.
நான் இதுல பில் போடுறேன், நீ போட்டு நான் எழுதுனா வேண்ட போட நான் காட்டுறேன்.
நான் காட்ட மாட்டேன் தானே, தல்லாம் தல்லாம் தானே, தல்லாம் தானே. ஏன் அரிசி மா சீனி செருப்பு செருப்பு செருப்பு
கருப்படா
பருப்பா. அம்மா தம்பி என்ன சொல்றான்னா தனக்கு ஒன்றும் வாங்க வேண்டாம் மாமா
தம்பரே சொன்னேன்.
சொன்னவனு.
நீ போட்டு ஓடி போய் நேரம்
ஏன்னா நான் நிற்கிறத என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனை?
போட்டு பாடாது.
அப்படி இல்லைங்க, நான் காசு எடுத்துன்னு வரேன், வாங்க நில்லுங்க வரேன். ஓகே பாருங்க, இங்கே எங்க பொடியல் நிற்கிறாங்களே. வணக்கம்
வணக்கம்.
வணக்கம். எப்படி வியாபாரங்கள் போகுது?
யாரும் என்னடா ஏதோ கடவுள் தாரது வந்து
எங்க எங்க போட்டு வாரீங்க?
உடுப்படுக்க போனா
எடுத்துட்டீங்களே,
நீ லோகோ காட்டுறதுக்கான வந்து
எங்க போறீங்க?
அங்க
எங்க உடுப்புல புதுசாக வந்திருக்கோம், கொஞ்சம் சொல்லிட்டு போங்க கொஞ்சம்.
ஓ வந்துருக்கோம் வா.
இன்னைக்கு கிறிஸ்மஸ் தானே,
இவருக்கு உள்ளுக்கு பைத்தியம் ஒண்ணு நிக்கி பார்த்து அந்த பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்கணும் மாசம்.
ஊசி ஊசி போடல, குடிசையும் போடல. காலை
என்னமே புது புது உடுப்புகள் வந்திருக்கோம், எங்க வந்த காட்டுங்க. சரி நீங்க இங்க வாங்க இங்க வாங்க இங்க வாங்க.
யூடியூப் கேட்டில போறீங்க இல்லையே?
அது இப்போ
ஹலோ,
ஏன் புது புது ஐட்டங்கள் வந்து வந்திருக்கு என்ன? அதாவது நல்ல நல்ல உடுப்பு, அதாவது கிறிஸ்மஸை முன்னிட்டு வந்திருக்கேன். தம்பி இங்க வா, அங்கே அஞ்சு எடுத்து காட்டுய்யா.
இது ஒரு பாப்கார்ன் உண்டு, Popcorn material
அடு ஆ பாய். right. அதாவது வந்து இங்கே பாருங்க, இந்த அண்ணாக்கள் நாங்கள் வளமையாக உடுப்புகளுக்கு வாரினாங்க. இங்கே பாருங்க, என்ன மெட்டீரியல் என்ன இது?
பாப்கார்ன்
பொக்கோன். இங்கே பின்னால் வந்து லோகோவில் அமைச்சது. என்ன விலை என்ன இது?
வேற
என்ன கண்டோன்னா டிஷர்ட் எடுக்க மாதிரி என்ன பார்க்கணும்.
2200 மேல வரும்.
ஆ இது என்ன விலை? கொஞ்சம் குறையாக தான் சொல்லுவேன் பாருங்க. என்ன விலை?
இது உங்களுக்கு ஒரு 1200 ரூபா.
கொஞ்சம் மணி பார்க்குறாங்க.
ஆ யூடியூப் தானே
இங்கே பாருங்க, உண்மைக்குமே 1200 ரூபா. கிளியஸா 1500, 1000.
1500.
எங்களை வீடியோ பார்த்து பார்த்து சொல்லி வந்து பார்த்து எடுத்தா 1200 அப்படியா?
அப்படியா?
1200 ரூபா தெரிய வேணும் தெரியும். இது 1200. வேறு இதுலேயுமே வந்துட்டு மாடல் மாடல் அஞ்சு வாங்க. எல்லாத்துலேயுமே வந்துட்டு மாடல் மாடலாக வந்துட்டு இங்கே வாங்க. ஒவ்வொரு கலர் அரை கையிலையும் இருக்குது, ஃபுல் கையிலையும் இருக்குது. வெறும் வந்துட்டு 1200 நல்ல ஒரு விலையில வந்துட்டு கொடுக்கணும். நல்ல டிஷர்ட். அதாவது வந்துட்டு இப்போ கிறிஸ்மஸை முன்னிட்டு என்ன கிறிஸ்மஸ் முன்னிட்டு ஆஃபர்.
கிறிஸ்மஸை முன்னிட்டு ஆஃபர்.
இது என்ன விலைன்னா?
இது தெரியுமாண்ணா?
ஆமாம், இதை போட்டுன்னு போனாலே போகிற வர பிள்ளைகள் எல்லாம் உங்களை தான் பார்ப்பீங்க. ஏன்னா அப்படி ஒரு வடி இங்கே பாருங்க. அது மிஞ்ச எப்படியும் தொங்க விட்டுன்னு போவோம், வடிவா இருக்கு. என்ன விலை இது?
வேற லெவலில் இருக்கு.
அண்ணா எல்லாத்தையும் எடுத்து ஒன்றாச்சும் வாங்கணும்.
இது உங்களுக்கு 2700 ரூபா மேலே போடுறோம் நாங்கள்.
2700 ரூபா. வீடியோ பார்த்துட்டு வந்தீங்க 2500 ரூபா கிடைக்கலாமா? அப்படிதான் அப்படி வீடியோ பார்த்து தான் வரும், எல்லாரும் கொடுக்க மாட்டாரு.
வீடியோ பார்த்துட்டு வருமே.
இது என்ன மாதிரி?
இல்லை, இது
ஆமாம், இதை பாருங்க கொஞ்சம். இது கொஞ்சம் அண்ணா எங்கே வாங்க இங்கே பார்க்க வாங்க.
இது ரொனால்டோ
இங்கே இது வந்து ரொனால்டோ டச்சின். அதாவது நல்ல ஒரு இதுவுமே வந்துட்டு எத்தனை வயசு ஆகலுங்கண்ணா இது?
இது ஒரு 15 வயசு 16 வயசு ஆக்களுக்கு, அது குறையாக்களுக்கு, அது கூடினாக்களுக்கு டிஃப்ரெண்டான மாடல் இருக்கு.
அது கூட நாட்களுக்கும் இருக்கா? டிஃப்ரெண்டாக முன்னோட்டம் இருக்கு.
ஓ
அதாவது நார்மலாக 15 16 வயசு பண்ணுறதுக்கு கொஞ்சம் கெத்தா தெரியும். இப்போ எப்படில வந்து கொஞ்சம் கெத்தா தான் தெரிவாங்க.
ஓ
அப்படி அப்படி இருக்கு. இப்படியான உடுப்பு வந்து நல்ல வேணும். இங்கே வேற அண்ணா வந்து நல்ல வெளியில கொடுக்க 1200 வேணும்.
இது 1500 மேல வரும். நல்ல நல்ல பிரைஸ் இது.
ரைட், எல்லாமே இருக்கு. இங்கே அண்ணா ஷர்ட்டும் இருக்குது, டிஷர்ட் இருக்குது, இங்கே வடிவான ஷோர்ட்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து அண்ணா மாதிரி நாட்களுக்கு வந்து இந்த ஷோர்ட்ஸ் உதவும். நல்ல வடிவான ஷோர்ட்ஸ் எல்லாம்.
கடலுக்கு போட்டு போறது தானே.
ஒற்றை காலில் கிடக்கு.
எதத்த கால் ஒத்த கால் வராது தானே.
ஒற்றை கால் அதான் பார்த்து நான் இப்படி இருக்கேன், இது ஒற்றை கால்லாம் கிடக்குது. ரெண்டு காலமே இருக்கு. மிகவே இது என்ன விலை?
இது 750 ரூபா.
இங்கே பாருங்க, இந்த ஷோர்ட்ஸ் எல்லாம் வெளியில எங்கேயும் போய் எடுக்கணும் 1000 ரூபா சொல்லுவீங்க. கொஞ்சம் 750 ரூபா குடிக்கணும். சரி, ஆஃபர்லாம் போடும்.
நாங்கள் ஆஃபர் எல்லாம் போடுவோம்.
மறக்காம லுக்மி என்ன இங்கே வாங்க, அங்கே கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
Look at me new select.
அதை காட்டுங்க. லுக்மி கடையை சூம் பண்ணி காட்டுங்க. அந்த கடையை காட்டுங்க. இங்கே வாங்க. இதான் வந்து அவன் கடை. அதாவது வந்து இங்கே லுக்மின்னு சொல்லி இந்த கடையெல்லாம் நாங்கள் வளமையாக உடுப்புகள் எடுக்கணும். நாங்கள் கூடுதலாக வந்து வந்தால் தெரியும் உங்களுக்கு பார்க்குறீங்க. இது என்ன விலை? எந்த உடுப்புகள்
இதெல்லாம் 2200 மேலே கொடுக்குறானா? புதுசாக வந்த மாடல் இது.
என்ன விலை இது?
2200 மேலே கொடுக்குறானே இது.
2000. இது எல்லாமே 2200 தானோ?
ஓ
எல்லாம்
நீங்க பாராக்களுக்கான 1700 1500 போட்டு கொடுக்குறதானே, போட்டு கொடுக்குறா நம்மளாக்களுக்கு.
போட்டு கொடுக்குறானே. மேலே இது ஆமக்கா டிஷர்ட் எல்லாம் என்ன மாதிரி?
இதில் ஆனால் 950 850.
இல்லை 950 850. இஞ்சி வாங்க.
ஓ
மாடல் மாடலாக உடுப்புகள் 950 850 750 இஞ்சி வாங்க. இதெல்லாம் சும்மா சரியா கெத்தா போட்டுன்னு தெரியும். Gym body gym body நீங்க எல்லாம் போட்டு மணியா இருக்கு மேலே.
gym body gym body gym அடிக்கிறாங்களுக்கு மட்டும். இது அது பொம்மைக்கு உடுப்பு போட்ட மாதிரி இருக்கும்.
இது என்ன? இது ஆஃபீஸ் அப்படி ஆஃபீஸியலாக வந்து இது என்ன விலை இது?
ஆஃபீஸியல் 3200 ரூபா. இது
3200. ஷர்ட் என்ன விலை? டிஷர்ட்.
இதில் வந்திருக்குதானே இன்னும் பிரைஸ் ஒழுங்கா அடிக்கல இருக்கு.
ஆ
சும்மா போட்டிருக்கிறோம். இந்த விலையில் அடிக்கணும்.
ஆ இவங்களுக்கு அந்த கீழே போடுற மேம் கிடாக்கு கிடாக்கு காய்ச்சிட்டு நீங்கள் எடுத்துட்டீங்க உடுப்பு.
நல்லா கதைச்சு கொண்டே இருப்பான் அவன்.
இஞ்சி வாங்க, இஞ்சி வாங்க. இந்த ஷர்ட் எங்கே எடுத்தீங்க? வடிவா கடை இஞ்சி எடுத்தனி, இஞ்சி எடுத்தனி.
ஜஸ்ட்னால ஓ
ஆ இஞ்சி இது என்ன விலை எடுத்த நீங்கள்?
3000.
புறம் என்ன நல்ல வடிவான இது நல்ல உடுப்பு என்ன? என்ன தர்சன் உடுப்பு எடுக்க போறீங்க போல இருக்கு. வரட்டே போடலாம். உள்ள போவோம். அதாவது அம்மா வந்து இப்போ சாமான் பண்ணி நினைக்கிறா, நாங்கள் உள்ள போய் சாப்பிடுவோம். அம்மா போயிட்டா
அங்க இருந்தாலும் அம்மா என்னடா எல்லாமும் அங்க கொண்டு போகல. நான் இங்க மீனுக்கு வந்திருந்து பிறகு பார்த்தா
நினைக்கிறேன். அம்மா பாரு என்ன வேண்டி முடியல அம்மா ஒன்றும் வாங்க முடியல. நாங்கள் டவுனுக்கு போய் இவ்வளோ வேலை பார்த்தது நீங்கள் தான் சாமான் பண்ணீங்க.
அதான் நம்மளாம் கேட்டேன்.
பேரிச்சம்பளம் பண்ணா அம்மா சொல்லி விட்டோம், என்னத்தை மறந்தாலும் பேரிச்சம்பளம் பண்ண மறக்க வேண்டாம்.
வந்து நீ கணக்க கதைக்காம
நான் பண்ணிட்டோம் இல்லாட்டி ஓகே. நாங்கள் இப்போ மீன் சந்தைக்கு போடுறோம் பாப்போம். எது வேணும்?
அண்ணா 5
பக்கத்தோடியா பாருங்க.
அண்ணா 5 என்ன தூரம் பயமாது.
ஓடி வா, ஓடி வா. ஓகே, நாங்கள் இப்போ வந்து மீன் சந்தை போகிறோம். அதாவது வந்து இப்போ இறால் இது பண்ணி மாம்பழம் மாம்பழம்
மாங்காய் இருக்குண்டு பக்கம் மாங்காய் இருக்கும். என்ன
ரெண்டு காப்பம் மட்டும் கேட்டு, ரெண்டு காப்பம் மேலே மாங்காய் கொண்டு கேட்கிறீங்க.
ஏ அவாக்கு நின்று கேட்டா தருவா தெரியும் தான் என்ன குணம்.
அம்மா இறாலை வச்சு சொல்லு, இறால் இல்லையேன்னு சொல்லுவோம். எங்க இதுல
இங்க பாருங்க எங்க இவர் டியூட்டி பேர்.
தம்பி தம்பி இறால் இல்லையேன்னு சொல்லி போட்டு நாங்கள் ரஜ்ஜியை போட்டுவோம்.
ஆ ஆ டேடி ஏன்
இங்க நான் உள்ள போய் பார்ப்பேன். இறால் பண்ணுவோமா ஐயா? இந்த நாள் பண்ணுவோமாக்கா? இந்த நாள் பண்ணுவோம். ஆ எதுக்கு 450 தாங்க? அது கால் கிலோ. இந்த இறால் 350, அந்த இறால் 450. இந்த மீன்
500 ரூபா போட்டு
ஆ போடுறோம். ஓகே, மீன் சந்தைக்காக வந்து நிற்கிறோம். பாருங்க, பார்த்து பேராங்க போடுங்க. இந்தா ரெண்டு பேக் நம்ம முத்தாளா
ரெண்டு பேக்கு தர சொல்லு.
எல்லாம் வந்தா திருப்பி கொண்டு பேங்கில் போய் திரும்பி வந்தா கொடுப்பேன்.
அதுதான்
எத்தனை அவன் அடிச்சா
2022. சரி, நாங்கள் போவோம் வாங்க. அம்மா இப்போ மரக்கறி சந்தைக்கு போகிறா, மரக்கறி வாங்குறா. யார்கிட்ட வேணும் போறீங்க? இந்த ஏன் அங்கே இருந்தவர் என்ன? அங்கே இருந்தவர்
லிட்டர் 400, கத்தரி 400, 1000.
எல்லாம் எல்லாம் மேலே வேணும் ஐயா.
சரியான மாதிரி வெங்காயம் வெள்ளாடுறது. ஏ எவ்வளோ?
எதண்டாலும் தாங்க எல்லாம் அதுல தாங்க வந்து
ரெண்டு. சரி, எத்தனை? ரெண்டோ?
ஒன்று தாங்க
சரியா போடணும்.
ஏனே ஏனே அப்படி மாதிரி வாங்கடாங்க எல்லாம்
250.
சரியான மாதிரி மழை பெஞ்சோட மாதிரி வாங்கணும். ஒன்றோ ரெண்டோ? ஒன்றோ ரெண்டோ?
ஒன்றரை.
ஒன்றே சரி, ரெண்டா கொண்டு வருவோம். இல்லை இல்லை,
அப்ப உங்களோட கணக்குல அரை கிலோ எனக்கு ஒன்றரை தான்.
2 கிலோ 500 500 வேறு ஆய்.
இங்க இந்த பாரு அம்மா
இல்லையா? காசு இல்லை எனக்கு கொஞ்சம் போடும்.
அது காசு கேட்கா இல்லாட்டி
அவர் 1/4 கிலோ ஃப்ரீயாக தாராரம்.
ஏன்னா
ஒன்று நல்லா தருவார்.
வேறு தேவண்ணே
ஓ தெரியாது
ஐயா இவர்கிட்ட நான் கூட அங்கே வந்து வேண்டினான்.
மற்றது சின்ன நான் போடுங்க லீச் எடுத்து அரை கால் கிலோ 400
எவ்வளோ எனக்கு பார்க்கலாம்.
ஆமாம், அங்கால என்ன நேம் ட்ரெயினில் வந்து
அவருக்கு தான் பார்க்கல.
சார் இங்கே இங்கே
நான் பராட்டிக்கு
வேற அடியும் நடக்க. ஆனால் சந்தை முதல் இப்போ அங்கே இருந்தது, அதாவது மீன் சந்தை கிட்ட இருந்தது, இப்போ மாற்றியாச்சு. நீங்களே தான் பண்ணீங்க,
நாங்களா தான் அதை வந்து விட நாங்கள் வெளிக்கட்டாக இருந்தோம்.
ஒன்றும் தெளுப்பில்லை வந்து.
நாங்களா தான் பைவசம்.
சரி, அங்கே இருந்தது என்ன அங்கே வந்து சரியில்லை. சந்தைன்னு சொன்னாலே இதான் இங்கே இருக்கணும். ஆனால் முதல்ல அங்கே இருந்தது, அப்புறம் இவையில வந்து இங்கே வந்து இதான் நல்லம். அப்படி மார்க்கெட்டோட எல்லாமே சேர்ந்து ஒரு பில்டிங்கோட இருந்தால் அது நல்லம். முதல்ல அங்கே தனியாக இருந்தால் அதை வேறு எது வேறு ஏதாவது பயன்படுத்தலாம் தானே. இங்கே கத்திரிக்காய் இது ஆமாம், சண்டிலே இல்லை அகத்தி.
இல்ல
இது கேன்சர்காரர்கள் நல்ல கேன்சர்காரர்கள் எல்லாம் இல்லை.
தக்காளி பழம் என்னது?
அகத்தி பழமொழி இருக்குல்ல அகத்தி. ஆமா, ஒரு பழமொழி இருக்குல்ல அகத்திக்கு.
கோவா ஒரு துண்டு.
ஆமா, அகத்திக்கு ஒரு அகத்தி அகத்தியா இருந்தாலும் புறத்தி புறத்தியானது
ஓ அது சொல்லு. என்ன 1/4 கிலோ வேணும்?
ஒரு பழமொழி. அம்மா சொல்றேன், நான் வாங்கிட்டு பார்ப்பேன்.
ஒரு ஓ நான் ஓ
இந்த அம்மா பாருங்க, வெத்தில கூழ் வாங்குற அம்மாவுக்கு எனக்கு கொண்டு வாங்கி தான் ஒரு கொடுக்கணும்னு சொல்ல தராவாம். ஆமா, அந்த பாக்கு வச்சு வேணுங்க. ஆனா அந்த பாக்கு வச்சு ஒரு வெத்தில கூழ் ஒன்று தாங்கண்ணா, மிஷின் பாக்கு வச்சு.
அண்ணா அங்கேயே வளர்க்கிட போறாங்க.
ஆ 150 ஐயோ ஒரு நாள் குத்து வாங்க இது வேண்டாம்மா.
அது நம்பிட்ட வேண்டும்.
அந்த வெத்தில கூழ் ஆ வேணுங்க அண்ணா, இந்த வெத்தில கூழ் தான் மிஷின் ஜீவல் வச்சு தாங்க.
அவ்வளோ வேணாம். அம்மா நாங்கள் வந்து போனாங்க
அம்மம்மா அந்த ஃபேவரட் வெத்தலை கூறு. வெத்திலை வேங்க என்ன மாதிரி டிசைன் நான் வச்சுக்கிட கண்டு அந்த அண்ணாம்படியோ வெத்தில வடி வந்து அண்ணா படியா இருக்க. உனக்கு என்ன வேணும்?
அண்ணா நம்ம நாங்கள் சொல்லிட்டா
50 ரூபா வித்துல வைங்க.
தம்பி உனக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒன்றை குழம்பு வாங்கி தந்தா நான் பேசாவே இருப்பேன்.
அம்மா தம்பி அதை கேட்குறான்.
அம்மா காசு தந்துட்டான்.
வந்துட்டாங்க. எவ்வளோ அந்த?
இன்னும் 10 ரூபா குறையுது.
ஆமாம் அம்மா காசு கொடுத்தீங்க அம்மா.
என்னடா இது? ஓ உனக்கு 200 ரூபா தந்தேன்.
அம்மா எனக்குன்னு அம்மா இருநூறு அடுக்கையில் கண் நண்டு போட்டு விட்டேன். அதுக்குள்ள
மிச்ச காசு எல்லாம்.
அடுக்கையில் காசு.
ஓ
அம்மா நிறைய காசு வச்சுக்க. 500 ரூபா, 100 ரூபா, 20 ரூபா, உன் தம்பிக்கு 100 ரூபா, எனக்கு 50 ரூபா.
வாடா தூக்கடா, தூக்கொண்டு வாடா.
நானே தூக்குறது எல்லாத்தையும். ஓகே, நாங்கள் இப்போ கீழே போவோமே. நாங்கள் வந்து டவுனுக்கு போய் எல்லா வகையான சாமான், அதாவது இந்த வீட்டுக்கு தேவையான சாமான் எல்லாமே வந்துட்டு வாங்கிட்டோம். இப்போ வாங்கிட்டு வந்தாச்சு என்ன. இப்போ நாங்கள் எங்கள் சமையலுக்குமே வந்துட்டு இறால் வாங்கினாங்க.
ம்.
அதாவது வந்து 1/4 கிலோ வந்து 480 ரூபாண்டு 500 ரூபாய்க்கு வந்து நான் இறால் பண்ணினா இறாலுமே வந்து வாங்கி வச்சுக்கிறேன். இப்போ தம்பியுமே வந்து தக்காளி பழம், அங்கே தக்காளி பழம் இல்லாமல் அம்மா இங்கே வந்து தக்காளி பழம் பண்ணீங்களோ?
அங்க கால் கிலோ 200 ரூபாவா?
அப்போ வேண்டிங்களா?
வேண்டிய இங்கே 170 ரூபா.
அப்போ இங்கே வந்து பண்ணீங்களா? 1/4 கிலோ, 1/4 கிலோ 170 ரூபா.
ஓ ஓ அவன் முதல் எடுத்துருக்குறா.
அங்கே அங்கே ஒரு கிலோ, 1/4 கிலோ 100 இல்லாம
அங்க 200 ரூபா. இல்ல கால் கிலோ இங்க 170 ரூபா. அப்ப நான் நிறைவாசி வாங்குறது நன்றி.
மரக்கறியில் விலையை பார்க்க ஆசையாக கிடக்கு. அவ்வளோத்துல எல்லாம் மல்லி வேணும். இந்த மழை பூரா நல்லா மெலிஞ்சு போச்சு எல்லாம். கொஞ்சம் சரியான விலை உங்களுக்கு வேதாளம் தான் கொஞ்சம் சாப்பிடணும்.
இன்றைக்கு நாங்கள் வாங்கினது அரிசிமா, குத்தரிசி, இதுக்குள்ள பருப்பு, சீனி, ரவை, மற்றது சோயா மிச்சர் எல்லாம் வேண்டியாச்சு.
அதாவது ம் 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 எல்லாமே இருக்குது. நாங்கள் வீட்டு பாவனைக்கு தேவையானதெல்லாம்.
மற்றது டவுனுக்கு பார்த்துருப்பேன் நம்ம வெங்காயம்ல இந்த வெளியில் எப்படி என்று சொல்லி.
ஓ அங்கே வாங்கல, அதெல்லாம் விலை சரியான விலை. அப்போ நாங்களுமே வந்து எல்லாம் வாங்கியாச்சு. ஓகே, நாங்கள் வந்து வீடியோ முடிக்கிறோம். வீடியோ முடிச்சுட்டு அம்மா சமைக்க போகிறா. சமைச்சு நாங்கள் சாப்பிடலாம். அது எல்லாத்தையுமே காட்டி கொண்டு டைம் காணாது. இப்போ அம்மா அது முக்கியம், நான் அதையும் காட்டுறேன் சமையல்.
இல்லை வேண்டாம், நான் இப்ப சமைக்க மாட்டேன், நேரம் கொண்டது.
சரி, ஓகே, நாங்கள் வந்து வீடியோ முடிச்சோம். இந்த வீடியோ கருத்துக்கள் மறக்காம ஃபோன் பண்ணுங்க. மற்ற சேனல் ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ணி சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். பாய்.